Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு 10th Standard Tamil இயல் 1லேருந்து இயல் 5 வரைக்குமான 1 மார்க் கொஸ்டின்ஸ் மட்டுமான கொஸ்டின்ஸை ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது அப்படியே கொஸ்டினை படிச்சிங்கன்னா ஆன்சர் சொல்லிடணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணால் போதும். அன்னை மொழியே என்ற கவிதையில் இடம்பெற்ற பெரும் அண்ணன். அடுத்து நற்கணக்கே என்பதில் சுட்டப்படும் நூல்கள் எத்தனை? காய்ந்த இலையும் காய்ந்த தொகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை. அடுத்தது மரஞ்செடியினின்று பூ கீழே விழுந்த நிலையை குறிக்கும் சொல். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்னும் நூலை எழுதியவர். திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம் எது? தும்பி இச்சொல்லின் பொருள். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று பாடியவர் யார்? தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யார்? தமிழ்த்தென்றல் என்று போற்றப்பட்டவர் யார்? ஸோ நீங்கள் ஆன்சர் மட்டும் சொல்லிட்டே வாங்க. பன்மொழி புலவர் என்றழைக்கப்பட்டவர் யார்? மொழி ஞாயிறு என்றழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரை இடம்பெற்றுள்ள நூல் எது? ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்களுக்கு எது அமைந்திருக்கும்? செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி எது? தமிழையும் கடலையும் ஒப்பிட்டு கவி பாடியவர் யார்? இரட்டொழ மொழிதல் அணியின் வேறு பெயர் யாது? சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழகனாரின் இயற்பெயர் என்ன? முகத்தினையும் அமிழ்தினையும் தருவதாக சந்த கவிமணி தமிழகனார் குறிப்பிடுவது. அடுத்து 23, எழில் முதல்வனின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல். ஓகேங்களா? அடுத்தது முதல் தமிழ் கணினிக்கு சூட்டப்பட்ட பெயர். முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஒற்றளபெடையில் அளபெடுக்கும் ஒற்றெழுத்துகளின் எண்ணிக்கை எத்தனை? சொல் திரிந்து அளபெடுப்பது என்பது. குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? மொழியின் சிறப்புகளை அறிய துணை செய்வது. நெட்டெழுத்து அளபெடுப்பது என்பது. அடுத்து இயல் 2, தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவிற்கு எப்பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகிறார்கள்? உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்றவர். முன்னீர் என்பதன் பொருள். வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என கூறும் நூல் எது? பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்ற நூலின் ஆசிரியர்.
அடுத்தது வழித்தொழில் ஆண்ட உறவோன் என குறிப்பிடப்படும் மன்னன். கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய சங்ககால பெண்பாற் புலவர். முசிறி துறைமுகத்துக்கு விரைவில் பயணம் செய்யும் புதிய வழி கண்டுபிடித்த கிரேக்க மாலுமி. உலக காற்று நாள். இந்தியாவின் முதுகெலும்பு. கேட்கிறதா என் குரல் என்னும் பாடப்பகுதி யாருடைய குரலாக எதிரொலிக்கிறது? சிந்துக்கு தந்தை என்று பாராட்டப்பட்டவர். கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர். வெண்ணி குயத்தியார் என்பவர். பிராணரசம் என்ற சொல் உணர்த்தும் பொருள். காற்று எதை சுமந்து கொண்டு வர வேண்டும் என்று பாரதி அழைக்கிறார்? புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணம். பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி. அடுத்தது 19. முல்லைப்பாட்டின் மொத்த அடிகள் எத்தனை? பத்துப்பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல். கொடுங்கோற் கோவலர் இதில் குறிப்பிடப்படும் கோவலர் யார்? பெரிய மீசை சிரித்தார் வண்ணச் சொல்லுக்கான தொகையின் வகை. நனந்தலை உலகம் என்பதில் நனந்தலை என்பதன் பொருள். இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கான சொல். அடுத்து கப்பித்தான் என்பது குறிப்பது எதை குறிக்கிறது? தெங்கான் என்பது குறிப்பது எதை குறிக்கிறது? புலம்பெயர்ந்த தமிழர்களை பற்றிய முதல் புதினம். வானிலை மாற்றத்தை கண்டு எழுந்து போய் பார்த்தவன். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? அடுத்து இயல் 3. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது. மலைப்படுகடாம் எப்படி அழைக்கப்படுகிறது? அசோக மரங்கள் எவ்வண்ண பூக்களை கொண்டது? அல்கி என்பதன் பொருள். மலைப்படுகடாமின் அதாவது கூத்தராற்றுப்படை பாட்டுடை தலைவர். கோபல்லபுரத்து மக்கள் என்னும் கதையின் ஆசிரியர். இடைசெவல் மக்களின் வாழ்வியல் காட்சிகளுடன் கற்பனையும் புகுத்தி எழுதப்பட்ட நூல். எப்போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல்? கி. ராஜநாராயணன் எழுதிய நூல் எது? வட்டார மரபு, வாய்மொழி பஜனை கதைகள் எவ்விலக்கியம் என்று அழைக்கப்படுகின்றன? காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மழையை சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியங்கள். அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது. ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது. தொகாநிலை தொடரின் வகைகள்.
மற்றொன்று என்பது ஒரு சொல் 2-3 முறை அடுக்கி தொடர்வது. பின்வருவனவற்றுள் முறையான தொடர் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து தொல்காப்பியர் விருந்து என்பதை என்னவென்று கூறியுள்ளார்? காலின் ஏழடி பின் சென்று என விருந்தினரை வழியனுப்பும் தமிழரின் இயல்பை குறிப்பிடும் நூல். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று பாடியவர் யார்? விருந்தினரை போற்றி பேணல் பழந்தமிழர் மரபு என்பதை உணர்த்தியவர். காசிகாண்டம் என்பது. காசிகாண்டத்தை இயற்றியவர் யார்? முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர். உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தம் ஆகும் என்று குறிப்பிடும் நூல் எது? விருந்தோம்பல் என் இல்லற ஒழுக்கத்தின் பண்புகள் எத்தனை? நறுந்தொகை என்னும் நூலின் ஆசிரியர். நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? அருகுற என்பதன் பொருள். திருக்குறளில் விருந்தோம்பல் அதிகாரம் இடம்பெறும் இயல். அடுத்தது இயல் 4. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? இயல்பான மொழிநடையை உருவாக்குதல் என்னும் மென்பொருளின் பெயர். வேர்ட்ஸ்மித் என்பதை தமிழில் டேஷ் என்று அழைப்பர். அடுத்து ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன். சோஃபியா என்னும் இயந்திர பெண்ணை உருவாக்கிய நிறுவனம். இதழியலில் செயற்கை நுண்ணறிவு செய்துள்ள குறிப்பிடத்தகுந்த மாற்றங்களில் ஒன்று. உலக அளவில் அதிகம் விற்பனையாகும் ரோபோ. இந்தியாவின் பெரிய வங்கி. செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு. இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று பாடியவர். இலா மென்பொருள் ஒரு வினாடிக்கு உரையாடும் வாழ்க்கையாளர்களின் எண்ணிக்கை. சாஃப்ட் வங்கி உள்ள இடம். தமிழ் கல்வெட்டு காணப்படும் பிற நாடு. பண்டைய தமிழர் அடிக்கடி வணிகத்திற்காக சென்று வந்த சீன நகர். ஸ்மார்ட் போன் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல். உனதருளே பார்ப்பன் அடியனே யார் யாரிடம் கூறியது? பெருமாள் திருமொழியில் உள்ள 4000 திவ்ய பிரபந்தத்தில் டேஷ் திருமொழியாக உள்ளது பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழியை பாடியவர். குலசேகர ஆழ்வாரின் காலம் டேஷ் நூற்றாண்டு. வித்துவக்கோடு என்னும் ஊர் டேஷ் மாநிலத்தில் டேஷ் மாவட்டத்தில் உள்ளது.
பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? பரிபாடல் டேஷ் என்னும் புகழுடையது. 8 தொகை நூல்களுள் ஒன்று. இடம் டேஷ் வகைப்படும். முதல் பூதம். 1300 ஆண்டுகளுக்கு முன் திரு அண்டப்பகுதி பற்றி கூறியவர். தன்பெயல் தலையிய ஊழியும் இதில் குளிர்ந்த மழை என்னும் பொருள் தரும் சொல். பெரியார் அறிவியல் தொழில்நுட்பக் கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு. பெரியார் அறிவியல் தொழில்நுட்பக் கழகத்திலுள்ள காட்சி கூடங்கள். தற்காலத்தின் டேஷ் என்று புகழப்படுபவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். கருத்துலை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் பயன்படுத்தியவர். இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஷ் எனப்படும். அடுத்தது இயல் 5. மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேடு குறிப்பு உணர்த்தும் செய்தி. மொழிபெயர்த்தல் என்னும் தொடரை தொல்காப்பியர் கையாண்ட இடம். மொழிபெயர்க்கப்பட்டதால் நோபல் பரிசு பெற்ற இந்திய கவிஞர் யார்? நம்மிடம் எல்லாம் உள்ளது என்ற பட்டை கட்டிய பார்வையை ஒழித்து அகன்ற பார்வையை தருவது. மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று குறிப்பிடும் செப்பேட்டு குறிப்பு. மொழிபெயர்ப்பின் மூலம் பெற்றிருக்கக்கூடிய கொள்கை. வடம் கயிறு அல்லது ஒட்டகம் என்ற இரு பொருளுக்குரிய சொல். கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பை டேஷ் என்று குறிப்பிடுவார்கள். நிரல் நிறை பொருள்கோள் டேஷ் வகைப்படும். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை இவ்வடிகளில் குறிப்பிடப்படுவது சதாவதானி என்பது. கற்றவர் வழி அரசு செல்லும் என்று கூறுவது. செய்குதம்பி பாவலர் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். தோண்டும் அளவு நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்று கூறுவது. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர். திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் யார்? திருவிளையாடற் புராணம் படலங்களின் எண்ணிக்கை. தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை யாருக்கு கவரி வீசினான்? வேப்பமாலை அணிந்த மன்னன். கபிலரின் நண்பர். சொல்லின் வடிவாக இறைவனின் இடப்புறம் வீற்றிருப்பவள். பரஞ்சோதி முனிவர் டேஷ் நூற்றாண்டை சேர்ந்தவர். அமெரிக்க கருப்பினி பெண்மணி மேரி மேக்லியோட் டேஷ் சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர்.
இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்டது டேஷ் வினா. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறியது டேஷ் விடை. ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு பாடத் தெரியும் என்று கூறுவது. ஆசிரியர் மாணவனிடம் இப்பாடலின் பொருள் யாது என கேட்பது. ஒரு செய்யுளில் சொற்கள் முறையே பிறழாமல் நிரல் நிறையாக அமைந்து வருவது. வினா டேஷ் வகைப்படும். விடை டேஷ் வகைப்படும். பொருள்கோள் டேஷ் வகைப்படும். ஸோ இயல் 1லேருந்து இயல் 5 கேதர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ரிவிஷன் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அடுத்த சயின்ஸ், சோஷியல் இது எல்லாத்துக்குமே நம்ம பார்க்கலாம். Thank you for your support. Thanks for வாட்சிங்.